ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் வேத புத்தகத்திலிருந்து நீதிமொழியுடைய புத்தகம் 29ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் என்று அங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு வீட்டில், எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் தரிசனம் உடைய ஒரு மனிதனாக, தரிசனம் உடைய ஒரு குடும்பமாக ஒரு குடும்பம் இருக்கும் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் சரியாக ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வார்கள். அதே நேரத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற மொத்த நபர்களுக்கும் இந்த குடும்பம் எங்கே போகிறது, பிள்ளைகள் எங்கே போகிறாங்க, எந்த நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள், நாம் இப்படியே செய்தால் என்ன நமக்கு வரும், எந்த மாதிரியான விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று முன்கூட்டியே அதை பார்க்கறதுக்கு பேர் தான் தரிசனம். அதாவது தரிசனம் என்றால் என்ன? நாம் நடக்க போகிற ஒரு விஷயத்தை முன்கூட்டியே நாம் யோசிக்க அதற்கு தகுந்த மாதிரி நடக்கிறதுக்கு பேர் தான் தரிசனம். அதனால தான் பாருங்கள், ஆண்டவர் கூட தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன நிலையை அடைய வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அதற்கு நேராக நாம் போக வேண்டும், அதற்கு நேராக நாம் சிந்திக்க வேண்டும். அது அப்படி செய்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். அப்போ தீர்க்க தரிசனம் ஆண்டவர் ஏன் சொல்கிறாரு? இப்போ ஒரு உதாரணத்துக்கு, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் உன்னை வற்றாத நீரூற்று போலவும் வைப்பேன் அப்படின்னு சொன்னால் அதோட அர்த்தம் உன்னுடைய நினைவுகள் எல்லாம் இதற்கு நேராக போக வேண்டும், இந்த நிலையை அடைவதற்கு நேராக இருக்க வேண்டும். இந்த தீர்க்க தரிசனத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன், அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சிந்தியுங்கள் என்று நம்மளிடத்துல கொடுக்கிறார். பாருங்க, அந்த தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதற்கு தக்க செயல்களை செய்ய வேண்டும். அதனால தான் பாருங்க, தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறக்கூடியதா இருக்குது, அது நிறைவேறிடும். ஆனால் இந்த நாட்களில் தீர்க்கமான தரிசனங்கள் உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா? ஆண்டவர் சொல்லியிருப்பார் என்றால் அதற்கு நேரத்தான் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களா? கிடைக்கிற இடங்களில் எல்லாம் கடன்களை வாங்கி நம்ம குமிக்கிறது, நம் இஷ்டப்படி வாழ்கிறது, நினைச்ச காரியங்களெல்லாம் பெற்றுக்கொள்கிறது. கடைசியில் பாருங்கள், ஒரு வேதனையில் போயிட்டு ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தாரு, ஆனால் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாம் இப்படி செய்தால் அந்த நிலையை அடைய முடியுமா? இப்படி நாம் வாழ்ந்தால் மற்றவர்களுக்கு இப்படிப்பட்ட தரிசனத்தை தான் நம்ம கொடுப்போம். அப்போ நாம் ஒரு விஷயத்தை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், நீங்கள் எந்த பாதையில் செல்கிறீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்க்கிறார்கள். மற்றவர்கள் பார்க்கிறது மாத்திரமல்ல, அதே பாதையில் அவர்களும் செல்ல விரும்புகிறார்கள். வேத புத்தகத்தில் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நம்பும்படி கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை நம்ப முடியாததுனால, தீர்க்கமாய் அதை நம்ப முடியாததுனால நாம் என்ன செய்கிறோம் என்றால் குறுக்கு வழியை நாம் பயன்படுத்துகிறோம். எப்படி குறுக்கு வழியை பயன்படுத்துகிறோம்? ஆண்டவர் என்னைக்கு தர்றது, நான் என்னைக்கு உயர்றது, நான் என்னைக்கு மேலே வர்றது, என்னுடைய மேன்மை என்ன ஆகிறது? அதற்காக என்ன செய்து விடுகிறார்கள் என்றால் இஷ்டத்துக்கு கடன்களை வாங்கி குமித்து ஒன்றுமில்லாமல் போய் விடுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். தீர்க்கமாக தரிசனத்தை உடைய ஒரு வார்த்தையை உடைய நபர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக தேவன் அதை நிறைவேற்றுவார். ஆனால் அதற்கு தக்க ஒரு நடக்கையை நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆபிரகாம் பாருங்க, உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னார். சொல்லிட்டார், ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனால் ஒன்றுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இன்னும் பொருள் கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. அவன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது அங்கே சோதோமின் ராஜா வருகிறான். வந்து என்ன செய்கிறான்? இங்கே இருக்கிற பொருட்களெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, ஒன்றுமில்லாத நேரத்தில் ஒரு ராஜா வந்து இதெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் அந்த ஆபிரகாம் சொல்லுகிறான், செருப்பின் வார கூட ஒரு சரட்டையை கூட நான் என்ன பண்ண மாட்டேன், எடுக்க மாட்டேன். ஏன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், என்னை நீ ஐஸ்வர்யவனாக்குன்னு சொல்லக்கூடாது என்று உன்னதமான தேவனுக்கு நேராக தன் கைகளை உயர்த்தினார். பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலையில கூட அவன் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை, எப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை உடைய ஒரு மனிதனாய் வாழ்கிறான் என்பதை பாருங்க. நான் கை நீட்டி இப்படி வாங்கி நான் இப்படி வாழணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தேவன் தருவார், அப்படி தரும்போது நான் பெற்றுக்கொள்கிறேன். இதுதான் விசுவாசிகளுக்கு தகப்பனாகிய ஆபிரகாம் செய்த வேலை. இன்னைக்கு நீங்கள் எந்த தரிசனத்தை உடையவர்களாக இருக்கிறீர்கள்? ஒரு சகோதரன் இடத்துல சொல்கிறாங்க, பாஸ்டர் அங்கே 10 வட்டிக்கு தர்றாங்க, இன்னொரு இடத்துல நான் 8 வட்டிக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன தரிசனம்? இது யார் கொடுத்தது? தேவன் தான் இப்படி கொடுக்குறாரா? அதனால தான் பாருங்க, தீர்க்கமான தரிசனம் இல்லை. தரிசனங்கள்ன்றது நிறைய பேருக்கு இருக்கு, அப்படி ஆகணும் இப்படி ஆகணும். தீர்க்கமாய் நான் இப்படித்தான் வாழப்போகிறேன், நான் இப்படித்தான் இருக்க போகிறேன். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு நிலைன்னு பாருங்க.
அப்போ இந்த ஆபிரகாம் எதையுமே நான் வாங்க மாட்டேன், கர்த்தர் தான் எனக்கு தருவார் அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து திரளான ஆஸ்தியை உடையவனாக கர்த்தர் மாற்றிவிட்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இப்படி பழகுவீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளும் அதையே தான் பழகுவார்கள். உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல மாதிரிகளை விட்டு போய்விட மாட்டீர்கள். அதனால தான் பாருங்கள், தீர்க்கமான ஒரு தரிசனமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். அப்பொழுதுதான் உங்களை பின்பற்றி வருகிற அந்த சந்ததிகளும் 1000 தலைமுறைகள் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். அதற்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.